கிளிநொச்சி ஆனையிறவு பகுதியில் இளம் குடும்ப பெண் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார். ஏனை வீதியை அண்மித்ததாக இருக்கக்கூடிய பேருந்து நிலையத்திலேயே மூக்கில் இரத்தம் கசிந்தபடியாக இவருடைய சடலம் மீட்கப்பட்டிருக்கிறது. உண்மையில் இது தற்கொலையா அல்லது திட்டமிடப்பட்ட கொலை சம்பவமா? அதேபோன்று மற்றொரு செய்திலைமையாக பெற்றோரை பராமரிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கான ஓய்வூதியம் வழங்குவது தொடர்பான மகிழ்ச்சி தகவல் ஒன்றும் வெளியாகி இருக்கின்றது. எனவே இந்த விடயங்கள் தொடர்பில் பேசுவதாகத்தான் இன்றைய தினம் இந்த காணொலி அமையவிருக்கின்றது. எங்களுடைய சேனலுக்கு வருகின்றவர்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் காணொலிகளை பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்கள். எனவே நிச்சயமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஏனெனில் நாங்கள் போடக்கூடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் பேப்பர் பெடியன் பானு மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி உங்களுக்கு தெரியும், அண்மை காலமாக தமிழர் தாயக பகுதிகளில் குறிப்பாக இந்த வடக்கு மாகாணத்தில் அதிகமாக கொலை சம்பவங்கள், அதே போல தற்கொலை சம்பவங்கள் என்பன அதிகம் பதிவாகி கொண்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் அண்மையில் உங்களுக்கு தெரியும், இந்த பூநகரி பகுதியில் ஒரு கொடூரமான கொலை சம்பவம் ஒன்று அரங்கேறியிருந்தது. அதே போன்று அடுத்தடுத்து இரண்டு அரசாங்க ஊழியர்கள் இந்த ஆன்லைன் மூலமான பண மோசடியினால் பாதிக்கப்பட்டு தற்கொலை செய்து கொண்டிருந்த சம்பவங்களும் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருந்தது. அது மட்டுமல்லாமல் தொடர்ந்தும் இந்த விபத்துக்கள் மூலமாக இளைஞர்கள், குடும்பஸ்தர்கள் என்பதாக பலியாகி கொண்டிருக்கின்ற சம்பவங்களும், அது மட்டுமல்லாமல் கடந்த கிழமை யாழ்ப்பாணம் கோப்பாய் பகுதியில் வைத்து தாய்மாமனால் 24 வயதுடைய ஒரு யுவதி பச்சை மட்டையால் கொடூரமாக தாக்கப்பட்ட நிலைமையில் இறந்திருந்த சம்பவமும் பெரும் சோகத்தை ஏற்படுத்திய ஒரு சம்பவமாக பதிவாகியிருந்தது. எனவே இது தொடர்பிலான மேலதிக விடயங்களை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமாக இருந்தால் என்னுடைய முதல் காணொளிகளை நீங்கள் பார்க்கலாம். இது தொடர்பிலான விரிவான விளக்கங்களை அதில் தந்திருக்கின்றேன். அதன்படி இன்றைய தினமும் மற்றொரு சோகமான செய்தி பரவி இருக்கின்றது. அதன்படி கிளிநொச்சி பகுதியில் 34 வயது மதிக்கத்தக்க குடும்ப பெண் ஒருவருடைய சடலம் தற்போது மீட்கப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவம் தொடர்பாக தற்போது வரை எனக்கு கிடைத்திருக்கின்ற தகவல்களின் அடிப்படையில் சில விடயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்று சொல்லி நினைக்கின்றேன். அதன்படி உங்களுக்கு தெரியும், கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த ஆனையிறவு பகுதி, அதாவது கிளிநொச்சி நகர் பகுதியிலிருந்து ஆனையிறவு இராணுவ தளத்தை அண்மிக்க முன்பதாக தட்டுவன்கொட்டி எனப்படுகின்ற ஒரு பகுதி காணப்படுகின்றது. இந்த தட்டுவன்கொட்டி பகுதியை அண்மித்ததாக ஏனையின் பிரதான வீதியோடு பேருந்து தரிப்பிடம் ஒன்று இருக்கின்றது. அந்த பேருந்து தரிப்பிடத்தினுள் தான் இவருடைய சடலம் மீட்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலைமையில் இந்த சடலம், அதாவது இந்த பெண் தொடர்பில் இதுவரை சரியான தகவல்கள், அதாவது யார் இவர், எந்த பகுதியைச் சார்ந்தவர் என்பது தொடர்பிலான இதுவரை எந்த தகவல்களும் கிடைக்கப்பெறவில்லை. அவருடைய அந்த சடலம் மாத்திரம் அங்கிருந்து மீட்கப்பட்டிருக்கின்றது. அதே போல அவர் கிட்டத்தட்ட 34 வயது மதிக்கத்தக்க ஒருவர் என்பதாகத்தான் கூறப்பட்டிருக்கின்றது. அவரது புகைப்படத்தை நான் இந்த வீடியோவில் இணைக்க முடியாது என்று சொல்லி சொன்னால், இந்த யூடியூப் சம்பந்தமாக இருக்கின்ற சில வரையறைகள் காரணமாக அவருடைய அந்த முகத்தை முற்றுமுழுதாக இதில் காண்பிக்க முடியாது. சில நேரம் இந்த காணொலியினுடைய தம்ப்நெயிலில் நான் அவருடைய அந்த முகத்தை பதிவிட்டிருப்பேன். இந்த விடயத்தை நான் எதற்காக கூறுகின்றேன் என்று சொல்லி சொன்னால், தற்போது வரை கிடைத்திருக்கின்ற செய்திகளின் அடிப்படையில் அவர் யார் என்பது தொடர்பிலான எந்த விடயங்களும் உறுதிப்படுத்தப்படவில்லை. அவருடைய உறவினர்கள் எங்கிருக்கிறார்கள் என்பது தொடர்பான தகவல்களும் இதுவரை வெளியாகவில்லை. எனவே நிச்சயமாக இதை பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கான ஒரு மிகப்பெரிய பொறுப்பு இருக்கின்றது. இந்த விடயத்தை, இந்த செய்தியை முடிந்தளவு உங்களுடைய சமூக ஊடகங்கள் வாயிலாகவும் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏதோ ஒரு வகையில் அந்த இறந்த உறவினுடைய உறவினர்களுக்கு இந்த செய்தி சென்று போகின்ற பட்சத்தில் அவரை அடையாளம் காண்பதற்குரிய வழிகள் கிடைக்கும் என்பதுதான் மிக முக்கியமான வேண்டுகோளும். அதேபோன்று இந்த விடயத்தை போலீசாரும் வெளியிட்டிருக்கிறார்கள். இவருடைய அடையாளம் அல்லது இவருடைய உறவினர்கள் தொடர்பில் யாராவது தெரிந்திருந்தால் உடனடியாக தொடர்பு கொள்ளுங்கள் என்பதாக போலீசாரும் தகவல்களை வெளியிட்டிருக்கிறார்கள். இது தொடர்பிலான செய்திகள் ஊடகங்கள் வாயிலாகவும் வெளியாகி இருக்கின்றன. எனவே இதனுடைய பொறுப்பை உணர்ந்து முடிந்தளவு இந்த செய்தியை பகிர்ந்து கொள்ளுங்கள். சரி, விடயத்திற்கு வரலாம். எனவே இந்த சடலம் தற்போது மீட்கப்பட்டிருக்கின்ற நிலைமையில் இது ஒரு தற்கொலையா அல்லது கொலையா என்பது தொடர்பில் போலீசாரும் அடுத்த கட்ட விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். உண்மையில் அந்த இறந்த பெண்ணினுடைய அந்த படங்களை பார்க்கும் போதாக இது சில வேளை ஒரு கொலை சம்பவமாக இருக்கலாம் என்பதாகவும் சமூக ஊடகங்கள் வாயிலாக கூறப்படுவதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. காரணம் என்னவென்று சொல்லி சொன்னால் அவருடைய மூக்கு பகுதியில் இரத்தக்கரைகள் படிந்திருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இதன் அடிப்படையில் சில வேளைகளில், நான் இதனை உறுதிப்படுத்தவில்லை, சில வேளைகளில் கொலை சம்பவமாக கூட இருக்கலாம் என்பதாகவும் சொல்லப்படுகின்றது. அதே போல ஏனையின் வீதியை அண்மித்ததாக இருக்கின்ற காரணத்தினால் சில வேளை யாராவது விபத்துக்களை ஏற்படுத்திவிட்டு சடலத்தை அந்த பேருந்து தரிப்பிடத்திற்குள் வீசியிருக்கலாம் என்பதாகவும் சொல்லப்படுகின்றது. அண்மையில் பூநகரியில் இடம்பெற்ற சம்பவமும் இவ்வாறு தான் கொலை செய்துவிட்டு அவருடைய உடலை கடலில் தூக்கி எறிந்திருந்தார்கள். அதே போன்றதான சில வேளைகளில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கலாம் என்பதாகவும் பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் சில வேளை இயற்கை மரணமாக கூட இருக்கலாம் என்பதாகவும் கூறப்படுகின்றது. சில வேளைகளில் ஹார்ட் அட்டாக் அல்லது கொலஸ்ட்ரால் முதலான வருத்தங்கள் காரணமாக திடீரென அவர் இறந்திருக்கலாம் என்பதான சாத்தியக்கூறுகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த விடயம் ஒரு தற்கொலை சம்பவமாக இருக்காது என்பதாகவும் கூறப்படுகின்றது. ஏனென்று சொல்லி சொன்னால் அந்த படத்தினை பார்க்கும்போது பேருந்து தரிப்பிடத்திற்குள் வந்து அதற்குள் இவ்வாறு ஒரு தற்கொலை முயற்சியை மேற்கொள்வதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது குறைவான நிலைமையில் தான் தென்படுகின்றது. இந்த நிலைமையில் இது சில வேளை ஒரு திட்டமிட்ட கொலை சம்பவமாக இருக்கலாம் என்பதாகவும் அதே போல ஒரு இயற்கையான மரணம் சில வேளைகளில் இடம்பெற்றிருக்கலாம் என்பதாகத்தான் நம்பப்படுகின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். போலீசார் இது தொடர்பிலான ஆரம்பகட்ட விசாரணைகளை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். விசாரணையின் பின்னராக உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் கிடைக்கும். அதே போல மரண பரிசோதனையின் பின்னராக உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் வரும் என்பதாகத்தான் எதிர்பார்க்கப்படுகின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் எவ்வாறான செய்திகள், எவ்வாறான முடிவுகள் வரப்போகின்றன என்பது தொடர்பில். அடுத்ததாக மற்றொரு மிக முக்கியமான செய்திலைமையாக இலங்கை மக்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செய்திதான் வெளியாகி இருக்கின்றது. இன்றைய தினம் பாதீடு தொடர்பிலான நாடாளுமன்ற அமர்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதன்போதாக பெற்றோரை பராமரித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஓய்வூதியம் வழங்குவது தொடர்பில் சட்ட ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட இருப்பதாகத்தான் மிக முக்கியமான ஒரு செய்தி வெளியாகி இருக்கின்றது.
இந்த தகவலை யார் வெளிப்படுத்தி இருக்கிறார் என்று சொல்லி சொன்னால், பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் சந்தன அபயரத்ன தான் இந்த விடயத்தை உறுதிப்படுத்தி இருக்கிறார். அதன்படி பாராளுமன்றத்தில் இன்றைய தினம் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதாகத்தான் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக அவர் மேலும் குறிப்பிட்டிருக்கக்கூடிய விடயம் என்ன என்று சொல்லி சொன்னால், வயது வந்த பெற்றோரை பராமரிப்பதற்காக பிள்ளைகள் தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணிப்பு என்பது ஒரு சிறப்பான விடயம். எனவே அவ்வாறானவர்களை ஊக்குவிக்கும் முகமாகவும் வயது வந்த நிலைமையில் கைவிடப்படுகின்ற இந்த பெற்றோரினுடைய தொகைகளை குறைப்பதற்காகவும் இவ்வாறான ஒரு சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படவிருப்பதாகத்தான் ஒரு மகிழ்ச்சி தகவலை வெளியிட்டிருக்கிறார். எனவே எதிர்வரும் காலங்களில் 26 வயதை எட்டிய பின்னர் இவ்வாறாக தங்களுடைய பெற்றோரை வயது வந்த நிலையில் தங்களுடைய பெற்றோரை பராமரிக்கக்கூடிய அந்த பிள்ளைகளுக்கு ஓய்வூதியம் வழங்கப்படும் என்பதாகத்தான் நாடாளுமன்றத்தில் அமைச்சர் அவர்கள் இந்த கருத்தினை வெளியிட்டிருக்கிறார். இந்த கருத்து செயல் வடிவம் பெற்று வர்த்தமானி அறிவித்தல்கள் மூலமாக நிறைவேற்றப்படுகின்ற பட்சத்தில் பல நன்மைகள் நமது நாட்டை சார்ந்ததாகவும் அதே போல நமது சமூகத்தை சார்ந்ததாகவும் ஏற்படும் என்பதில் நிச்சயமாக எந்தவித மாற்று கருத்துக்களும் இல்லை. காரணம் என்ன என்று சொல்லி சொன்னால், வயதான பெற்றோர்கள் தற்போது வரை அதிகளவானோர் முதியோர் இல்லங்களிலும் அதே போல பராமரிப்பு இல்லங்களிலும் தான் கைவிடப்பட்ட நிலைமையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே இவ்வாறான வெளிநாடுகளை போன்றதான ஒரு முறைமை இங்கு அமுல்படுத்தப்பட்டு இந்த ஓய்வூதிய விடயங்கள் வழங்கப்படுகின்ற பட்சத்தில் இவ்வாறாக கைவிடப்பட்டு செல்லக்கூடிய அந்த பெற்றோர்கள் பாதுகாக்கப்படுவார்கள். அவர்களினுடைய அந்த ஓய்வு காலமும் சிறப்பாக அமையும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களும் இல்லை. எனவே இந்த விடயம் தொடர்பில் நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள்? குறிப்பாக இந்த விடயம் நடைமுறைக்கு வருமா? நடைமுறைக்கு வந்தால் இந்த விடயத்தினால் ஏற்படக்கூடிய நன்மைகள் தொடர்பில் நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் என்பது தொடர்பான விடயங்களை கமெண்ட்ஸ் மூலமாக தெரிவிக்கலாம். இதுபோன்று தொடர்ச்சியான செய்தி நிலைமைகளை அறிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய தொடர்ச்சியான ஆதரவுகளை தாருங்கள். மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்போம். நன்றி, வணக்கம் உறவுகளே.